ஏம்மா ரொம்ப.
என்ன போல் எத்தனை பேருங்க ஒரு saree நம்ம வேர் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ப்ளவுஸ் சரியாக இல்லாட்டி அந்த சாரியை நம்ம கட்ட மாட்டோம், கரெக்டுங்களா? நான் எத்தனையோ saree நான் வந்து கட்டாமல் இன்னும் வச்சிட்ருக்கேன் அந்த ப்ளவுஸ் சரியில்லாமல். ஸோ லாஸ்ட் டைம் இவங்க கிட்ட நான் கொடுத்த எல்லா ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது கொஞ்சம் காட்டன் சாரீன்றதுனால பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் லூஸாக வைங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம சிங்க் ஆகும். எனக்கு இந்த saree ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் திரும்ப இந்த saree எனக்கு கண்டிப்பாக வேர் பண்ணுவேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு கொஞ்சம் லூஸாக வச்சு தைச்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தேங்க. அதுக்குன்னு ரொம்ப லூஸாக வச்சுட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணியில் போட்டோம்னா லைட்டாக சிங்க் ஆகிடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. சொல்லப்போனால் நமக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கப் சைஸ்லாம் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக இல்லாமல் இருக்கும். ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாளே நமக்கெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட முன்கூட்டியே சொல்லிவிடுங்க, கரெக்டான எனக்கு டைமில் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. நமக்கு மட்டும் தான் தப்பாங்களாக்கா நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லைங்க, அவங்க டிசைனிங் ஒர்க் எதுனாலும் பண்ணி கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாடல் மாடலாக தச்சு கொடுக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். வைஷு பாருங்கள், ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காள், அது சாரியில் பண்ணினது தான். ப்ளவுஸ் பீட்டை வந்து அவங்க மேலே ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காங்க, கீழே வந்து ஸ்கர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ
ஏய் பி லுக்.
அவங்க ஐடி, காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய பொட்டிக் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன்.
அப்பப்ப கிறுக்கு வந்துடுது.
உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் உங்களை போய் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.